நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி, அதிகாரம் நட்பாராய்தல், பாடல் இருநூற்று பத்தொன்பது. தெளிவிலார் நட்பின் பகை நன்று, சாதல் விளியா அருநோயின் நன்றால், அழிய இகழ்தலின் கோரல் இனிதே, மற்ற இல்ல புகழ்தலின் வைதலே நன்று. இந்த பாடலின் கருத்து இதோ இப்படி அமைகிறது. மூடத்தனமுடையவர்களுடைய நட்பை விட அவர்களோடு நாம் பகைத்திருப்பது நல்லது. எப்படி என்று கேட்டால், தீராத நோயால் செத்து செத்து பிழைப்பதை விட ஒரே அடியாக செத்துப்போய் விடுவது நல்லது என்பதைப் போல என்று இந்த புலவர் சொல்கின்றார். அதேபோல் ஒருவர் மனம் வருந்தும்படியாக இழிவான சொற்களை கூறி அவரை துன்புறுத்துவதை விட அவரை கொன்று விடுவது நல்லது என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. இவற்றுக்கெல்லாம் மேலாக இல்லாத புகழ்ச்சியை கூறி ஒருவரை முகத்துதி பாடி அவருடைய நட்பை பெறுவதைக் காட்டிலும் அந்த புகழ்ச்சி மொழிகளுக்கு பொய்யுரைகளுக்கு இடம் கொடாததால் அவரிடத்தில் பகை வந்தாலும் பரவாயில்லை என்றும், உண்மையான அன்புடையவர்களாக இருப்பின் வீண் புகழ்ச்சியை விட்டுவிட்டு இருக்கின்ற குறைகளை சுட்டிக்காட்டி திருத்துகின்ற முயற்சியை மேற்கொள்வது நல்லது என்றும் இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.